அரசாங்கம் இந்த தியாகிகள் குடும்பத்திற்கு ஓய்வூதியம், அதாவது பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த பென்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு ஒரு தியாகி குடும்பம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குடும்ப நூற்றுக்கணக்கான மக்கள் தொகையில் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க அவங்கள பேர் நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்க வந்து இது என்ன நினைவு இது கட்டுவோம்,
ஆ நினைவு.
மணிமண்டபம் கட்டுவோம், அதெல்லாம் கட்டி நாங்க கேட்கறது கணக்கெடுப்பு நடத்துங்க, இடஒதுக்கீடு கொடுங்க. பத்தரை பர்சன்ட் நாங்க வந்து அது ரத்து பண்ணிட்டாங்க, அது எல்லாம் நிறைய பிரச்சனை தான் இருக்குது. ஆனா நாங்க கேட்டது பத்தரை பர்சன்ட் கேட்கல, நாங்க கேட்டது இருபது பர்சன்ட் கேட்டோம். அப்புறம் பதினஞ்சு பதினாலு, அப்புறம் வழியில சரி முதல் கட்டமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு தான் பண்ணிருந்தோம். கடந்த ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க, அப்புறம் ரத்து பண்ணிட்டாங்க. எல்லாம் நடந்ததுல உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு என்ன தேவைன்னா கணக்கெடுப்பு நடத்துறோம். சென்சஸ் கிடையாது, சர்வே. முதலமைச்சர் சொல்றது நாங்க சென்சஸ் மத்திய அரசு எடுக்கிறதுல அதுலதான் பண்ண முடியும். அப்ப பீகார்ல எப்படி பண்ணாங்க? பீகார்ல சர்வே பண்ணாங்க. சர்வே எடுத்தது செல்லும் என்று பீகார் உயர்நீதிமன்றம் அவங்க வந்து அது தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த எடுத்த சர்வே வந்து ரத்து பண்ணல, அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. எடுத்த விதம் சர்வே வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கொடுத்த இடஒதுக்கீடு அதுல ஏதோ தடை பண்ணிருக்கிறாங்க. அதுவும் சரியாயிடும், போ போ சரியாயிடும். கர்நாடகால எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திரால எடுத்துட்டு இருக்காங்க, தெலுங்கானா எடுத்துட்டு இருக்காங்க, ஒரிசால எடுத்துட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாம எடுத்துட்டு இருப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, பஞ்சாயத்து தலைவருக்கும் சர்வே எடுக்கிற அதிகாரம் இருக்கிறது, அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா? இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை, இது சமூக அநீதி. இது ஸ்டாலின் அவர்கள் செய்யலன்னு வச்சுக்கோ, திமுகவுக்கும் சமூக நீதி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. தகுதி இல்லாத ஒரு கட்சி திமுக. சமூக நீதி பத்தி பேசக்கூடாது, ஏன்னா சமூக அநீதி வழங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் மத்திய அரசு எங்களுடைய உரிமைகளை எடுத்துட்டு போறாங்க எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இங்க இவருடைய உரிமையை மத்திய அரசுக்கு தாரவாத்து கொடுக்கிறார். என்ன பயம் அப்புறம் ஸ்டாலின் அவர்களுக்கு? என்ன பயம் உங்களுக்கு? ஏன் கணக்கெடுப்பு இடத்துல என்ன பயம்? பயப்படுறீங்களா? எடுத்துட்டு போங்களே. யாருமே தடை பண்ணலையே, நீதிமன்றம் தடை பண்ணல, யாருமே தடை பண்ணல, மத்திய அரசு தடை பண்ண போறது கிடையாது.